அவதாரங்கள். அப்போ புராண காலங்கள்ல நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம் கதைகள்ல. ஆஹ் திருமால் அப்படின்னா பத்து அவதாரம் எடுத்தாங்க அப்படின்னு. அப்புறம் வந்து சிவன் பாத்தீங்கன்னா அவருக்கு நிறைய அவதாரங்கள், நிறைய பேர்கள் இருக்கு. முருகன் எடுத்துக்கிட்டாலும் நிறைய அவதாரங்கள், எங்கெங்க அவர் வந்து இடம்பெற்று இருக்காருன்ற கூட நம்ம போய் தரிசிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அவதாரங்களோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறதும் கிடையாது, நடக்குமான்னு யோசிக்கிறது கூட கிடையாது. இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு என்ன காரணம்?
யாருமே கடவுள் வந்து எப்பவுமே அவதாரம் எடுத்ததே கிடையாது. மனுஷன் அவ அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவதாரங்களை ஆக்கி காட்டினான். எந்த கடவுளும் இங்க வந்து அவதாரம் எடுக்காது.
ஓகே.
மனுஷ மகான்கள் இருக்கிறானே, அவ அவ அந்தந்த பிடிச்ச கடவுள்களை மிகைப்படுத்தி அவதாரங்களை ஆக்கி தீமையெல்லாம் அழிச்ச மாதிரி மகான்கள் காட்டினாங்களே தவிர கடவுள் வந்து அவதாரம் எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா கவதா கடவுள்ன்றது ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, அலியும் இல்லை, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது கடவுள். அது வந்து ஒவ்வொரு காலத்திலையும் அவதாரம் எடுக்க வேண்டியதே இல்லை. அவதாரம்ன்றது கடவுள் எப்படி எடுத்தான் அப்படின்னா பெண்ணினுடைய ரூபத்துல எடுத்தான். ஒரு பெண்ணுக்குள்ளவே இருந்து இயக்கத்தை நடத்தினான். கடவுள் எப்படி அவதாரம் எடுத்தான்? ஆணுக்குள்ளவே இருந்து அவதாரமா மாறி செயல்களை புரிஞ்சான். இந்த மனிதன் செய்த செயலுக்கு தான் கடவுளினுடைய அவதாரம் நானே தவிர கடவுள் எப்பவுமே அவதாரம் எடுத்தது கிடையாது. அது எடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது அதுக்கு. ஏன்னா அது ஒரு கன்செப்ட்னா உலகம் அழிஞ்சு போயிடும். அது ஏன் அவதாரம் எடுத்து ஒரு சண்டை போட்டுன்னு கிடக்கணும்? தேவையில்லாதது. இது மகான்கள் மனுஷனுக்கு புரிய வைக்கிறதுக்காக தெய்வத்தை மிகைப்படுத்தி காட்டின விஷயம் தானே தவிர உண்மை கிடையாது.
அப்ப இப்ப திருச்செந்தூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் சூரசம்ஹாரம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது.
அதான் கடவுள் எங்கன்னா வந்து சூரசம்ஹாரம் பண்றாரா? மனுஷன் தானே பண்ணிங்கிறான். மனுஷன் மனப்பக்குவம் வர்றதுக்காக, தெய்வத்து மேல பக்தி வர்றதுக்காக இதெல்லாம் செய்யப்பட்டது. அதெல்லாம் செய்தலைன்னா ஆதியில இப்ப தெய்வ பக்தியே இருக்காது. அதனால அதெல்லாம் செய்து வச்சதால தான் இன்னமும் இந்துக்கள்ல ஒரு பக்தி இருக்குது. இப்போ இந்துக்கள்ல இருந்து கிறிஸ்டினா மாறிங்கிறான், இந்துக்கள்ல இருந்து முஸ்லீமா மாறுறான், இவ்வளவும் வகுத்து வச்ச மாறுறான். இதெல்லாம் இல்லைன்னா என்ன பண்ணிருப்பான்? மொத்தமா போயிருப்பான். அதனால இதெல்லாம் வகுத்து வச்சு மனுஷனை ஒரு வழிமுறைக்கு கொண்டு வந்தாங்க அவங்க. மனுஷன் மன மனசுல பக்தி உணர்வு தோன்றணும். அதுக்கு என்ன செய்தா இவனுக்கு மனசுல அந்த பக்தி உணர்வு தோன்றும்? அப்ப தெய்வ வடிவங்களை வரைஞ்சான். இந்த மாதிரி செயல்கள்லாம் தெய்வம் புரியுதுன்னு வச்சான். இது எல்லாம் மனுஷன்தான், மனுஷனுக்குள்ளந்தான் தெய்வம் செயல் புரியுதே தவிர தனித்து செய்தது இல்லை.
அப்போ நம்ம பூஜை எல்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா விரதங்கள்லாம் இருக்கும்.
ஆமா,
ஆஹ் சிலர் மௌன விரதம் இருக்காங்க, சிலர் சாப்பிடாமலாம் இருக்காங்க.
சரி சரி.
இந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பா இருந்துதான் ஆகணுமா அந்த கடவுள்களுக்கு?
அந்த சாப்பிடாம இருக்கிறது, மௌன விரதம் இருக்கிறது, இதனால கடவுளுக்கு ஒரு பயனும் கிடையாது. ஆனா இத்தனையும் உனக்கு பயன் உண்டு.
ம் எப்படி?
நீ சாப்பிட மூணு வேலையும் போட்டுக்கினே இருந்தீங்கன்னா உன் வயிற்றுல இருக்கிற மிஷினுக்கெல்லாம் ஓய்வே கிடையாது.
அப்போ அதுக்கு இந்த மௌன விரதம் வந்து அதனுடைய ஓய்வு கொடுக்குது. உன் உடலினுடைய ஆரோக்கியம், நோய் குறையும், ஆரோக்கியமா இருக்கும். இதுக்காக இதெல்லாம் வகுத்து கொடுத்தான் தவிர நீ மௌன விரதம் இருந்தா என்ன, போனா என்ன, இருந்தா என்ன, கடவுளுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனால் இதை தனித்து செய்யினா செய்ய மாட்டான். அதனால கடவுள் பேரை சொல்லி சொன்னாதான் செய்வான். அதனாலதான் இதை சொல்றான். இப்போ சாதாரணமான நாள்ல சாப்பாடு செய்றீங்க இல்லையா? தட்டை போட்டுக்கிறீங்க, போடுறீங்க, சாப்பிட்றீங்க, எடுத்து போட்டு மூடி விட்டு போறீங்க. ஒரு விரத நாள்ல என்ன பண்றீங்க?
விரத நாட்கள்லையா?
ஆ என்ன பண்றீங்க? அதே சாப்பாடை, செய்த சாப்பாடை ஒரு படையலா போட்டு அதுக்கு தேங்காய் உடச்சி கற்பூரம் கொளுத்தி இதெல்லாம் பண்றீங்க. ஏன் பண்றீங்க? இது சாமி கும்பிட்ற நாள் அப்படின்னு சொன்னதால செய்யற. இது சாதாரண நாள்னா சாப்பிட்டு போய் நகர. அப்போ இதெல்லாம் வகுத்து கொடுத்தால்தான் மனிதன் வரமுறைக்குள்ள வாழ்வான்னு பெரியவங்க வகுத்து கொடுத்தாங்க.
ஓகே. அப்போ விரதம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நமக்கு என்ன நடக்கணும் என்ன கிடைக்கணும் இருக்கோ அது கிடைக்கும்.
விதியை தவிர்த்த வேற எதுவுமே நடக்காது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரி டைம்ல வந்து நிறைய பேர் வீடுகள்ல கொலுவெல்லாம் வந்து வச்சிட்டு இருக்காங்க.
சரி,
அதுலயும் வந்து ரெண்டு மாதிரியான கொலுக்கள்னு சொல்றாங்க. சிலர் வந்து ரொம்ப மடியா ஆச்சாரமா அந்த கலசம்லாம் வச்சு பண்ணணும். சிலர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு கொலு வைக்கிறாங்க. ஆஹ் இதுல எது சிறந்தது, எப்படி இருக்கணும் ஆக்சுவலா?
எதுவும் சிறந்ததில்லை, வசதி தான் சிறந்தது. யாருக்கு எவ்வளவு வசதிக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வைப்பாங்க. இப்போ கலசம் வச்சு அவங்க கொழு வைக்கிறவங்க அவங்க போய் நூறு வீட்டுக்கு சொல்லுவாங்க. அந்த நூறு வீட்டுக்காரர் வரும்போது அந்த நூறு வீட்டுக்காருக்கு சாப்பாடு கொடுக்கணும், நூறு வீட்டுக்காருக்கு ஜாக்கெட்டு கொடுக்கணும், இப்படி எல்லாம் செய்யணும். செய்யற வசதி வேணும். காசு தான் அங்க முக்கியம். கொழுவுல கொழு முக்கியம் இல்லை.
அப்ப கொலு அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க? அது பண்ணலாமா வேண்டாவா?
கொழுவுன்றது ஒரு மன திருப்திக்கு செய்யறதுமா, மக்கள் ஒண்ணு சேர்றதுக்கு செய்யறது.
உம்
அதனால கடவுளுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
ஆனா அதுலயும் நிறைய விதிமுறைகள் சொல்றாங்க. இப்ப த்ரீ இயர்ஸ் தான்.
எழுதுனது ஊரு பட்டதை நம்ம எழுதி வச்சுக்கிறோம். ஒன்று ரெண்டு இல்லை, எண்ணவே முடியாத அளவுக்கு எழுதி வச்சுன்னுக்குறோம். எவனுக்கு எவ்வளவு புரிஞ்சுதோ அதுக்கேற்ற மாதிரி அவன் செய்துன்னுக்குறான்.
சரி, இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா மனிதநேயம். இது கூட நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ அந்த காலங்கள்ல எல்லாம் வந்து எல்லாரோட வீட்டு வாசல்லையும் பாத்தீங்கன்னா திண்ணை அப்படின்னு ஒண்ணு அமைச்சிருப்பாங்க.
ம்
அது எதுக்குன்னா அவங்க அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க வெளியே வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க இல்லையோ, வெளியே இருந்து வரக்கூடியவர்கள் அந்த வழிபோக்கர்கள் வந்துட்டு ஓய்வு எடுக்கட்டும் அப்படின்றதுக்காகவே எல்லாம் வச்ச காலம் இருக்கு. ஆனா இப்ப வந்து நம்மளுடைய சொந்தக்காரங்களே கூட ஒரு டூ டேஸ்க்கு மேல இருந்துட்டு ஐயோ எப்ப இவங்க கிளம்புவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கும்.
நீ ஏமா அவ்வளோ போன? திண்ணைகள் எதுக்கு வச்சாங்க ஆதி இல்லைன்னா ஜனத்தொகை கம்மி, ஒரு ஊருக்கு ஒரு ஊர் தொடர்பு கம்மி. இப்போ இங்கே ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊர்லேருந்து தள்ளி போனீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு ஊர் இருக்குது. சுமை தாங்கி கல்லுன்னு வச்சுருப்பாங்க. அது எதுக்கு வச்சுக்கிறாங்க?
அங்க உட்காந்து ரெஸ்ட் எடு.
இந்த அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு ஒரு வெயிட்டை நேரடியாக எடுத்துன்னு வர முடியாது. அப்போ பாதியில இளைப்பாறணும். அந்த சுமை தாங்கி கல் இவன் உயரத்துக்கே இருக்கும். அப்போ அதை இறக்கி வச்சுட்டு இவன் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி அதை வலிச்சு தலையில வச்சுப்பான். கீழே போட்டுட்டா தூக்கி வைக்கிறதுக்கு ஆளு கிடையாது. இப்ப டெய்லி ஆயிரம் பேர் நடந்துன்னுக்குறான். இவன் எத்தனை வாட்டி தள்ளிட்டு போயிடுறான். ஆனா அப்ப ஆளு கிடையாது. அதனால சுமை தாங்கி வச்சாங்க. இப்ப எங்கன்னா சுமை தாங்கி இருக்குத பாத்தியா? சுமை தாங்கில எடுத்துட்டு ரோடு ஆக்கிட்டான். ஏன்னா எல்லாம் வண்டியில ஏத்துன்னு போயிடுறான், யாரும் தலையில ஏத்தின்னு தொடறது இல்ல. வீட்டுல இருக்கிற சாமானிய கை வண்டியை வச்சு தள்ளின்னு போய் இந்த ரூம்ல இருந்து அந்த ரூமுக்கு தள்ளி போறாங்க. அப்படிப்பட்ட காலம் இது. அதனால அந்த காலத்துல ஒரு ஊரை விட்டு வரணும்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடக்கணும். அவனுக்கு ரெஸ்ட் வேணும். ராத்திரி ஆயிடும், அவன் எங்க போய் தங்குவான்? அதனால ஒவ்வொரு வீட்லயும் திண்ணைகள் இருந்தது. அந்த திண்ணை மேல போய் நீ உட்காந்தீங்கன்னா அந்த வீட்டுக்காரன் உணவு கொடுப்பான். அதுதான் மனித நியாயம். இப்போ திண்ணை மேல போய் படுத்தீங்கன்னா நீ தூங்கிட்டு உன் பாக்கெட்ல நகர்ந்து புடிங்கிற நேரம். எங்க மனித நியாயம்? அதனால அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் ஒப்பிட முடியாது. இப்போ சிட்டில எல்லாம் பாத்தீங்கன்னா திண்ணை இருக்கிற அளவுக்கு ஒரு கடை கட்டி விட்டுட்டு ஐயாயிரம் ரூபாய் வாடகை, ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ். உனக்கு திண்ணை விட்டு அவனுக்கு என்ன வரும் சொல்லுமா?
ரொம்ப பிராக்டிக்கலா ஆனா உண்மையான பதில்.
விஷயம் அதுதாம்மா உண்மை, இதுதான் உண்மை. அதனால வந்து இந்த காலகட்டத்துக்கு அப்போ வந்து ஒரு மனுஷன் ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சான். ஆயிரம் ரூபாயில ஐநூறு ரூபாய் அவன் வீட்டுக்கு செலவு பண்ணுவான். இருநூறு ரூபாய் இல்லாதவனு கொடுப்பான். முந்நூறு ரூபாய் அவனுடைய ப சேஃப்டிக்கு எடுத்து வச்சுப்பான். இப்போ ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சான்னா பத்தல அடுத்து எட்டு போனா புடிங்கிறான். ஒரு குழந்தை கையில நூறு ரூபாய் கொடுத்து ஒரு கடையில போய் ஒரு பொருள் வாங்கான்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தை அந்த நூறு ரூபாயை கை மூடிக்கின்னு எத்து போனா தப்பிக்கும். அது விளையாட்டுத்தனமா பரவின்னு போச்சுன்னா புடிங்கின்னு ஓடி போடுறான்.
ஆமா.
அப்படிப்பட்ட காலத்துல எங்க மனித நியாயம் இது? வாயில இருக்குது மனித நியாயம், நிஜத்துல இல்ல மனித நியாயம். சொல்லு.
ஆனா இப்போ நான் பார்த்தேன் உங்க இடத்துக்கு வரும்போது நீங்க வந்து எல்லாருக்காகவும் அழகா ஒரு ஆசிரமம் வந்து அமைச்சிட்டு இருக்கீங்க.
சரி
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி.
உங்களுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ் எப்போ வந்தது? இல்ல வந்து சின்னதுல இருந்து இதெல்லாம் பண்ணணும்ன்ற ஒரு ஐடியால தான் நீங்க விஷன்ல தான் போயிட்டு இருக்கீங்களா?
பசியில செத்தவன் நான். பசியில என்னுடைய அம்மாக்கும் என் அப்பாக்கும் சண்டை வந்து என் அப்பா பிரிச்சு என்னை எடுத்துன்னு போய் ரெண்டு மாடு மே நாலு மாடு மேய்க்க விட்டுட்டாரு. ஊரா மட்டும் வீட்டுல விட்ட நேரத்துக்கு சோறு போடுவாங்களா? இல்லை அவங்க சாப்பிட்ற மாதிரி நம்மளுக்கு கொடுப்பாங்களா? அப்போ பசியினுடைய கொடுமையில வாழ்ந்தவன் நான். அந்த பசின்னு என் கண்ணெதிர யாரும் சொல்லக்கூடாது.
சொன்னான்னா நான் அடுத்த திருடி கூட கொடுத்துருவேன் அவனுக்கு. ஏன்னா அந்த பசி அவ்வளோ கொடுமையாந்துன்னு எனக்கு தெரியும். அந்த நம்ம ஆசிரமத்துக்கு வரவங்க யாரும் பசியாக இருக்கக்கூடாது. சாமி கும்பிட்டோம் கும்பிடா பண்ண போட்டோம் அப்புறம் அவன் பசியோடு இருக்கக்கூடாது. ஏன் பசியோடு இருக்கக்கூடாதுன்னா, சாமி அவன் வெளியிருந்து கும்பிடுறதை விட சாமியே அவனுக்குள்ளதான் இருக்குது. நம்ம போடுற சாப்பாடு அவனுக்கு இல்லை, சாமிக்கு போடுறோம்னு நினச்சிக்கின்னு போடும். அப்பதான் சாமியே அவனுக்குள்ள இருக்கும். இல்லைன்னா இந்த உடலை விட்டு சாமி வெளியே போயிடும். அதனால இந்த மாதிரி காரியங்கள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சா யார் வந்தாலும் பசியோடு போகக்கூடாது, சாப்பிடணும், அப்புறம் பேசலாம் அப்படின்னு நான். இது என்னுடைய வறுமை காலம், இளமையில வறுமை. அவை சொல்லும் கொடியது கொடியது எதிரானா, இளமையில வறுமை கொடியதுரானோ. அது மாதிரி எனக்கு இளமையிலேயே வறுமை கொடியதா போச்சு. அதனால அந்த நினைவு இன்னமும் எனக்கு ஊறிக்கினே இருக்குது. அதனால நான் பட்ட பசி, நான் அந்த துன்பம் யாருக்கும் வரக்கூடாது. என் கண்ணெதிரும் யார் வந்தாலும் சாப்பாடு விரோதியா கூட கூட்டம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சண்டை போட்டோம். அப்படிதான் நான் போயின்னுக்கிறேன்.
நல்லதையா.
மனுஷ பிறவினா என்ன, மூணு அறிவோடு தான் எல்லாரும் வாழ்கிறாங்க. ஆனால் மிகப்பெரிய ஆளுமையோட எல்லாத்தையும் துறந்து கடவுளுடைய அன்பையும் அதனுடைய கடவுள் காட்டுற வழியும் தேடுறவன் தான் ஆறறிவோடு வாழ்கிற மனிதன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப பெரிய ஒரு உண்மையை நான் இன்னைக்கு உங்களால் உணர்ந்தேங்க ஐயா.
ஆமாம், நான் பல வீடியோக்களில் சொல்லுவேன், எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் உலகத்தில் இறைவன் உருவாக்கியுள்ளான்.
நன்றி.
அந்த எண்பத்தி நாலாயிரம் கோ கோடி ஜீவராசியிலையும் மனிதன் ஒருவன். ஆனால் இந்த எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிக்கு இறைவன் ஒருத்தங்கிறான்னு தெரியாது. ஆனால் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் மதங்கள் வேற வேற, எந்த மதத்தில் இருந்தாலும் ஒருத்தன் கடவுளை கும்பிட்டு தான் ஆகணும். கடவுளை கும்பிடாத ஒரு மனிதன் உலகத்தில் இருக்க முடியாது இல்லையா? ஒன்று நான் இல்லைங்க உருவங்களை கும்பிட மாட்டேன், சூரியனை கும்பிடுவேணும், எதையோ ஒன்று கும்பிட்டாகணும். இல்லைங்க நான் இதெல்லாம் கும்பிட மாட்டேன், எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் கும்பிடுவேன்னுவான். எதையோ ஒன்று நீ கும்பிட்டு தான் ஆகணும். கும்பிடாதும் ஒரு உயிரினம், மனித உயிரினம் கிடையாது இல்லையா? காரணம் என்ன அப்படின்னா, இந்த மனித உடலில் தான் இறைவனுடைய இயக்கத்தை உணர முடியும். இவனுக்கு மட்டும்தான் மூலாதாரம்ன்ற ஒரு பொருள் இருக்குது, மற்ற பிரியாணிகளுக்கு இல்லை. அதனால தான் அதுக்கு மனம் இல்லை. உயிர் இருக்குது, மனம் இல்லை. இவனுக்கு அந்த மூலாதாரம் இருக்குது, உயிரும் இருக்குது, மனமும் இருக்குது. ஆனால் இவனுடைய பிறப்பு ரொம்ப உயர்ந்த பிறப்பு. ஆனால் இவன் தன்னுடைய பிறப்பை உணரவே இல்லை, உணரவே மாட்டான். இவன் வாழ்க்கையே உலகத்துக்காக வாழணும்னு வந்தவன். மற்ற ஜீவராசிலாம் சுயநலத்தில் மட்டும் வாழும், மனிதன் மட்டும்தான் பொதுநலத்தில் வாழ முடியும். மற்ற ஜீவராசி எதானா புலி ஒரு ஆட்டை அடிச்சு போட்டு எனக்கு இல்லை நீ சாப்பிட்டு போன்னு சொல்லுமா?
சொல்லாது. அதனால இந்த மனிதன் தன்னை உணர்றதே இல்லை. உணராதால இவனுடைய சக்தி தெரியல இவனுக்கு. இவன் இந்த உலகத்துக்கு வந்ததே பிறரை வாழ வைக்கிறதுக்காக வந்த உருவம் இது. அந்த உருவத்தை இவன் உணர்றதில்லை. எப்படி எல்லாம் வாழ வைக்கிறான்? ஒரு தாயும் தகப்பனும் சேர்ந்து உலகத்துல ஒண்ணு பிறக்க வச்சான் இல்ல, ஆகாரங்கள் கொடுத்து உன்னை வளர வச்சான், பணங்களை சம்பாதிச்சு வாழ வச்சான் இல்லையா? எல்லாமே கொடுத்து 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 தான் வந்தது. கொடுக்காம மற்ற ஜீவராசிகளுக்கு வரும், உனக்கு மட்டும்தான் கொடுத்தே வரும். வேலை செய்தா சம்பளம் வாங்குவேன், ஒரு முதலாளி இருந்தா விற்று பணம் வாங்குவேன், ஒரு தாயா இருந்தா ஊட்டுவா, புலி போய் இப்போ புலிக்குட்டி புலிக்குட்டியே கொஞ்சோண்டு சாப்பிட்டு பச்சில் இருக்கிறேன்னு சொல்லுவான், சொல்லாது. அப்போ இந்த மனிதனுடைய இனம் என்ன அப்படின்னா கொடுத்தே பழக வேண்டிய இனம். ஆனா இவன் எடுத்தே பழகிறானே தவிர கொடுத்தே பழக மாட்டான். அதனால இவனுடைய சக்தி தெரியலமா இல்லையா? இந்த மனித இனத்திலே பெண் ஒரு புனித பொருள். அது பெண்ணுன்ற ஒரு பேர் இருக்குது, அது ஒரு புனிதமான பேர். ஆயிரம் ஆண்கள் இருந்தாலும் அழகுன்னு சொல்லுவான் நான் யாரையாவது? ஒரு பெண்ணை வந்து அழகின்னு சொல்லுவான் இல்லையா? அப்போ பெண்ணு தான் உலகத்திலேயே சிறந்தவ. அந்த பெண்ணால் தான் இந்த உலகமே உற்பத்தி ஆகுது. அந்த பெண்ணால் தான் ஆகாரம் கிடைக்குது, ஆனாலும் ஆகாரம் கிடைக்காது. என்கிட்ட ஒரு சீடர் வந்தார். அவங்க மாமியார் இருக்கிறாங்க, மாமனார் செத்து போயிட்டார். அவர் வரும்போதே என்னை கேட்டுன்னு வர, மேலே கிளாஸ் நடக்குது, அவர் கீழே இருந்து என்னை கேட்குறாரு, சாமி ஆம்பளைங்கெல்லாம் சீக்கிரம் செத்து போகிறாங்க, பொம்பளைங்கெல்லாம் ரொம்ப நாள் இருக்கிறாங்க ஏமா அப்படின்னாங்க. நானும் யோசிக்கவே இல்லை, ஆம்பளைங்கெல்லாம் கொடுக்குறாங்க பொம்பளைங்கெல்லாம் வாங்குறாங்க பாயிண்ட்டேன். ஏன் சொல்றேன்னா, ஒரு ஆணனுடைய கடமை உழைக்க வேண்டியது, அதை கொண்டு வந்து பெண்ணுக்கிட்ட கொடுக்கணும். அந்த பெண் அந்த கொடுத்ததை பாதுகாத்து அந்த குழந்தைங்களை வளர்க்குற ஆற்றலுக்குத அது ஆணுக்கு வராது, ஒரு பெண்ணுக்கு தான் வரும். ஒரு ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு ஒரு மனைவி இறந்துட்டு போயிட்டாருன்னா அந்த ரெண்டு குழந்தைங்களை ஒரு ஆணால் சீரை காப்பாற்றவே முடியாது. ஆனால் ஒரு ஆண் ஒரு பெண்ணை விட்டுட்டு இறந்துட்டு ரெண்டு குழந்தை வீட்டு வேலை செய்தால் அதை காப்பாற்றிடுவார். அப்போ இந்த பெண்ணுன்ற ஒரு பொருள் ஒரு புனித பொருள். பூமிக்கு தான் பெண்ணுன்னு ஒரு பேர் உண்டு. மழைக்கு பெண்ணுன்னு இல்லை, வெயிலுக்கு பெண்ணுன்னு இல்லை, காத்துக்கு பெண்ணுன்னு இல்லை, சூரியனுக்கு பெண்ணுன்னு இல்லை, பூமிக்கு தான் தாயின் பேர். ஏன்னா தோன்றல் பூமின்னு ஒன்று இல்லைன்னா அது நாலு இருந்தால் கூட இங்கே தோன்றாது.
இல்லையா? அப்ப இந்த தோன்றலுக்கு காரணமான பொருள் பூமி, நீ தோன்றலுக்கு காரணமான பொருள் பெண்ணு. அதே நேரத்தை தோன்றின பொருள் உணவு அருந்தி வாழறதுக்கு காரணமான பொருள் பூமி. பூமி இல்லைன்னா ஒரு பொருளும் வளையாது இல்லையா? அப்போ எது உன்னை உருவாக்குச்சோ அதுவே உன்னை காப்பாற்றுது இல்லையா? அதனால அது தாயின்னு. எவ உன்னை பெற்றாலும் அவளே பாலை கொடுத்து உன்னை காப்பாற்றுறான், அவளுக்கு பேர் தாயின்னு பேர் இல்லை. அப்போ பெண்ணுன்ற பொருள் உயர்ந்த பொருள். பெண்ணுன்ற பொருள் ஒரு புனிதமான பொருள். ஒரு கல்யாணம் ஆகி ஒரு மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கு போகிறாங்க. பாப்பா என் குலவேலைக்கு என்ன கூப்பிட்றான் ஏன்னா சொல்லுமா, என் பொ என் வீட்டு பொண்ணும் என் குலவிளக்கே வாமா, இனிமேல் உன் என் குடும்ப கௌரவம் உன் கையில் தான் மகன்.
இல்ல. பொண்ணதான்
அதுக்கெல்லாம் காலில் மெட்டி போட்டான். டெய்லி காலில் விழாதுடா, கல்யாணம் தண்ணிக்கு நாலு பேர் ஏரியா காலில் ஊந்துடு, உன் கௌரவத்தை காப்பாற்றிட்டு வந்துட்டா இந்த மெட்டி போட்டேன். ஆனால் ஒரே ஓதை வச்சுட்டு போகிறாங்க பொம்பளைங்க. இப்போ இவன் ஒரே ஓதை வச்சுட்டு பொம்பளையாக போகிறான். இது இந்த உலகம் இப்படி ஆகிப்போச்சு. அன்பு மட்டும்தான் இருக்கணும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அன்பு இருக்கணும். அன்பு இருந்தால் அங்கே சச்சரவு கிடையாது, அன்பு இருந்தால் விரோதம் கிடையாது, அன்பு இருந்தால் பொறாமை கிடையாது. அன்பை வளர்க்க கற்றுக்கணும். பிள்ளைங்களை வந்து அறிவாலே வளரணும்னு ஆசைப்படணும். பெற்றவங்க பணக்காரனாக வாழணும்னு ஆசைப்படக்கூடாது. பணக்காரனாக வாழணும்னு ஆசைப்பட்டால் அந்த பிள்ளைங்க கண்டிப்பாக கெட்டு போயிடும். இதம்மா என் தீர்ப்பு.
பிறவா நெறி வேணும்னா அதுக்கு நீங்க சொன்ன வழி சரிங்கய்யா.
ஒரு ஒரு ஆழ்வார் சொல்கிறார், ஐயா எல்லாரும் பிறவா நெறி வேணும்னு சொன்னாங்க, நான் பிறக்கணும். என்னடா பாவி, எல்லாரும் வைகுந்தத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்பட்டாங்க, நீ மட்டும் வரமாட்டேன்னு சொல்றியே, என்ன உனக்கு அவ்வளோ கெட்ட புத்தி? இல்லை, நான் வைகுந்தத்துக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்? நான் இங்கிருந்து நான் இறைவா உனக்கு தொண்டு செய்வேன், அங்கே வந்தால் தொண்டு கூட செய்ய முடியாது. அதனால் எனக்கு மரணம் இல்லாத பெருவாழ்வு வேணும்னா, எல்லாரும் பிறவா நிலை வேணும்னா அவன் மரணம் இல்லா பெருவாழ்வு வேணும், நான் உனக்கு தொண்டு செய்தேக்கணும்டா ஸ்ரீரங்கத்தில் அப்படின்னு. அப்போ அவனுடைய குணம் பற்றி எப்படி இல்லையா? உயர்ந்த குணம் இல்லையா? அது மாதிரி மனிதன் பிறக்கணும். பிறக்கலைன்னா உலகம்னு ஒன்று இருக்காது.
ம்.
ஆனால் நீ பிறந்த பயனை உலகத்துக்கு சொல்லணும். அவன் தான் ஆறறி மனிதன். என் வீடு, என் வாழ்க்கை, என் பணம், என் சொத்து, என் புள்ள, என் குட்டின்னு வாழ்ந்தவன் வந்து ஒரு மிருகம். அவன் மனிதன் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் மூணு அறிவோட வாழறவன். ஆனால் ஆறு அறிவுன்னு ஏமாத்தின்னுக்குறான் இல்லையா? தாய் வயிற்றிலிருந்து முட்டி மோதி பலம் கொண்டு வந்து விழுந்தான், அது ஒரு அறிவு. குழந்தை எந்து உந்துன்னு வேற்றுமை இல்லாமல் வளர்ந்தான், அது ஒரு அறிவு. குறிப்பிட்ட காலம் வந்தோடனே என் மனைவி, என் வீடு, என் தாயின்னு வாழ்ந்தான், அது ஒரு அறிவு இல்லையா? அப்போ ஜீவனா பிறந்தான், சக்தியா பிறந்தான், ஜீவனா வளர்ந்தான், மனமா வாழ்ந்தான், பிணமா போயிட்டாமா.
இல்லை? அப்ப மூணு அறிவுல வாழறான் மனுஷன். ஆனா இவன் ஆறு அறிவுன்னு ஏமாத்துறான். ஆறு அறிவா இருந்தான் மகான், ஆறு அறிவு இல்லாம இல்லை, ஆறு அறிவோடு இருந்தான், வாழ்ந்தான். அவனுக்கு என்ன எப்படி ஆறு அறிவு? மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, ஆறுலையும் மூச்சு இயங்குச்சு. அந்த ஆறுலையும் இயங்கும் போது ஆறு ஸ்தானமும் அறிவு சார்ந்த ஸ்தானங்கள். அந்த ஆறு அறிவும் இயங்கும் போது அவன் ஆறு அறிவு மனிதன் தான். அவன் குடும்பத்துக்காக வாழல, உலகத்துக்காக வாழ்ந்தவன் தான். இதம்மா இப்படிதான் எனக்கு தெரியுமா.